வாங்க நாங்கள் கீழே மடிப்பு மடிக்கிறது எப்படின்ட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, இதில் வந்து விரும்பினா நீங்கள் இதில் ஒரு தையல் போட்டுக்கொள்ளலாம். ஒரு தையல் சரி, ரெண்டு தையல் சரி போடலாம். சிலருக்கு போடுறது, சிலருக்கு போடாமல் விடலாம். அதுவும் கூட விருப்பத்தை பொறுத்ததை. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த பட்டி அடிக்க போகிறோம். இங்கே பாருங்க, இதையும் இதையும் வச்சு ரெண்டையும் மார்க் பண்ணிக்கொள்ளணும். இங்கே பாருங்க, இந்த இடம் சரியாக வந்துட்டுதான். அப்போ இதில் நான் ஒரு கட் மார்க் போடுறேன். கட் மார்க் போட்டுட்டேன். போட்டுட்டு இதை இதோட மடித்து இன்னொரு மடிப்பு மடித்து இதை தைக்கிறேன். சரியா? இதை தைச்சிட்டேன்னு பாருங்க. இப்போ இந்த பக்கம் தைச்சாச்சு. அடுத்த பக்கம் என்ன செய்யணும், அடுத்த பக்கமும் அதை வச்சு பார்க்கணுமே. முதல்ல இந்த பக்கம் வச்சு பார்த்தோம் என்ன, நல்ல பக்கம், இந்த நல்ல பக்கம் வச்சு பார்த்துட்டோம். இதை வச்சு பார்த்துட்டோம் என்ன, பார்த்து இது ரெண்டும் சேமாக வச்சு மடிச்சிட்டோம். பாருங்க, சேமாக இருக்குது. இப்போ இந்த பக்கத்துக்கு இதை வைக்கணும் மற்ற துணியை. பாருங்க, இந்த பக்கத்துக்கு வைக்கணும். வச்சுட்டு இதுலேயும் ஒரு கட் மார்க் போடணும். சரியா? பாருங்க, இதுலேயும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கட் மார்க் போடணும். போட்டுட்டு அதுக்கு பிறகு பேக் எடுத்துட்டு இந்த முன்னுக்கு இருக்கல்லோ, இந்த முன்னுக்கு வச்சு இந்த கட் மார்க் போடணும். இங்கே பாருங்க, இது ரெண்டையும் முன்னுக்கு வச்சுட்டு இப்படி பிடிச்சிட்டு, இது ரெண்டையும் இப்படி பிடிச்சிட்டு, இது ரெண்டும் சேமாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு இங்கே வந்து இதில் ஒரு கட் மார்க் போடணும். அப்போ தான் எல்லாம் செட் ஆகுமே. இந்த கட் மார்க்கை போட்டுட்டு இப்போ என்ன செய்யணும், இந்த கட் மார்க்கையும் இந்த கட் மார்க்கையும் மடிச்சு கொள்ளணும். பாருங்க, இந்த கட் மார்க்கோட இந்த கட் மார்க்கை மடிச்சு கண்டு அதுக்கு பிறகு அந்த கட் மார்க்கை அப்படியே மடிச்சிடணும். பாருங்க, இந்த கட் மார்க்கும் இந்த கட் மார்க்கும் மடிச்சாச்சு, இந்த கட் மார்க்கும் இந்த கட் மார்க்கும் மடிச்சாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் சேமாக வந்துடுமே.
அடிச்சுட்டு பிடிச்சி பார்க்கணும் முன் பக்கத்தை எப்படி இருக்குன்னு. ரெண்டா முன் பக்கம் செட் ஆகாட்டி போனால் இப்போ எந்த பிரச்சனை உள்ள வந்தால் கலட்டி உடனே தைக்கணும். இப்போ பாருங்க, இது ரெண்டும் சேமாக இருக்குது, டாட் ரெண்டும் சேமாக இருக்குது, இங்கேயும் சேமாக இருக்குது. இப்போ மூணும் சேமாக வந்துட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம், இதுக்கு பட்டி அடிக்க போகிறோம். இங்கே பாருங்க, அஞ்சு இஞ்சு பட்டி எடுத்து ரெண்டாக மடித்து வச்சிருக்கிறேன். சரியா, ரெண்டாக மடித்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை என்ன செய்ய போகிறோன்னா, இது வந்து ஐப்பட்டி. இப்போ நான் வந்து ஐப்பட்டி நான் வந்து எப்படி செய்ய போகிறேன்னா, ஐ கட்டாமலுக்கு இதுலேயே அடிக்கிற மாதிரி உங்களுக்கு கட்டித்தர போகிறேன்னு. இங்கே பாருங்க, இப்படி வச்சுக்கொள்ளுங்க. வச்சுக்கொண்டு இடது பக்கத்துக்கு இடது பக்கம் நல்ல பக்கம் கீழுக்கு ஒரு பட்டியை வச்சுட்டு இங்கே பாருங்க, அரைஞ்சி பிடிச்சி குறுக்கு கட்டிட்டு தைச்சிட்டு வரீங்க. இங்கே பாருங்க, விறக்குல இந்த டாட்டை ஒன்று மேலே விடணும், அல்ல கீழ் பக்கம் விடணும், ரெண்டும் ஒரே மாதிரி வரணுமே. பாருங்க, அரைஞ்சி தையல் வாசி விட்டு நாங்கள் இப்போ நான் அரைஞ்சி பிடிச்சி தைச்சி கொண்டு வரேன். தைச்சி கொண்டு வந்துட்டேன். தைச்சி கொண்டு வந்துட்டு இதுக்கு மேலே இப்போ இந்த பட்டி பக்கம் திருப்பி அவுட்லைன் போட போகிறேன்னு, அதாவது படிமான தையல். படிமான தையல் போட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்ய போகிறேன் பாருங்க, நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இந்த பக்கம் திருப்ப போகிறேன் பாருங்க. திருப்பி போட்டு இதுக்கு நேராக ஒரு தையல் போட போகிறேன்னு. போட்டுட்டு இதை வந்து வெட்டி போட்டு இந்த பக்கம் திருப்பி இந்த பக்கம் இந்த பட்டி எக்ஸ்ட்ரா வர ஒன்றுமே பாருங்க, எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. உள்ளுக்க மடிக்கையில் நல்லா இந்த பாயிண்ட் எடுத்துட்டு இங்கே பாருங்க, இதோடு இப்படி கொண்டு வந்து இப்படி மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படி தைச்சிக்கொள்ளுங்க. நல்லா இதாண்டு இப்படி பிடிச்சி கொண்டு வந்து லூஸ் இல்லாமல் வச்சாச்சு. என்ன செய்ய போகிறீங்க? இப்போ அஞ்சு குக்ஸ் வேணும் எங்களுக்கு. இதில் ஒரு குக்ஸ் வரும், இதில் ஒரு குக்ஸ் வரும், ரெண்டு. இது ரெண்டையும் ரெண்டாக மடித்தா இதில் மூன்றாவது குக்ஸ் இங்கே வரும். இது ரெண்டையும் மடித்தா இந்த நடுவில் ஒரு குக்ஸ் வரும். இது ரெண்டையும் நடுவில் மடித்தா இதுக்குள்ளே ஒரு குக்ஸ் வர போகுது. இப்போ பாருங்க, அஞ்சு குக்ஸும் சரி, ஏன்னா அஞ்சு குக்ஸும் சரியாக வந்துட்டுது. இந்த குக்ஸை நாங்கள் எப்படி அடிக்கிறதுன்னு பார்ப்போமே. இப்போ பாருங்க, இந்த வி எப்படி அடிக்க போகிறோம்னு பாருங்க. ஐ ப ஐ கட்டுறதுக்கு விட இது ஈஸியாக இருக்கும், நல்லா நின்று பிடிக்குமே. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், முதல்ல இந்த பக்கத்துல இருந்து நாங்கள் ஒரு தையல் போடணும். பாருங்க, இந்த ஓரத்தில் தையல் போட்டு கொண்டு வந்துட்டு ஊசியை நிப்பாட்டிட்டு அந்த தையலுக்கு மேலேயே இன்னொரு தையல் போடணுங்க. போட்டு இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு இதை வியாக எடுக்கணும். பாருங்க, இப்படி ஒரு மூன்று தையல். அதுக்கு பிறகு இந்த பக்கம் ஒரு மூன்று தையல். இப்படி குறுக்கட்டை அடிக்கையிலாக்கள் ஊசியை நிப்பாட்டிட்டு திருப்பி அடிக்கலாம். பாருங்க, இதுக்கு நேராக பிடிச்சி கொண்டு நேராக கொண்டு வரணும். கொண்டு வந்து இதில் நிப்பாட்டிட்டு மூன்று நாலு தையல், உங்களுக்கு எத்தனை தையல் வேணுமென்றாலும் நீங்கள் போட்டுக்கலாம், அது அளவு இல்லை. நான் மூன்று மூன்று போடுறேன், நீங்கள் மூன்று நாலு அஞ்சு வேணுமென்றாலும் போட்டுக்கலாம். ரெண்டா அது கிளியாக கிளியாது, கிழிஞ்சு வராது, நூல் கலராது. இப்போ பாருங்க, இது இப்படியே நேராக பிடிச்சிட்டு இது பாருங்க, நம்மளுக்கு ஐ கட்டுற வேலை இல்லை, இதோடைய முடிஞ்சிட்டது. இப்படி எங்கே கொண்டு வந்து முடிச்சிட வேண்டியதான். நாங்கள் கழுத்து தைக்கக்குள்ள இதோட பொடிப்படும். பாருங்க, ஐ கட்டுற வேலை முடிஞ்சது. இப்போ நம்மளுக்கு ஐ கட்டுற வேலை முடிஞ்சுது. அடுத்தது நம்மளுக்கு பட்டி அடிக்கணும். இந்த பட்டி இங்கே பாருங்க, இது ஒன்றரை இன்ச்சு பட்டி எடுத்து நம்ம வச்சிருக்கிறோன்னு. இதை என்ன செய்ய போகிறோம், இப்போ இதுலேருந்து அடிக்க போகிறோம். சரி, அரை இன்ச்சு பிடிச்சி அடிக்கணும். என்னடா நாங்கள் அரை இன்ச்சு தான் தையல் வாசி விட்டுருக்குறோம். அரை இன்ச்சு பிடிச்சி அடித்தா சரிங்க. இந்த அடிக்கிற துணி வந்து நீங்கள் கிராஸ் பீஸில் அடித்தா நல்லா இருக்கும். எனக்கு துணி கொஞ்சம் மட்டு மட்டு இது கிராஸ் பீஸில் அடிக்க எனக்கு பத்தாது. அதனால தான் நான் வந்து நேர் துணியில் அடிக்கிறேன். இப்படி வந்துட்டு என்ன செய்யுங்க, இப்படி விளக்குல இதில் ஒரு சின்ன ஒரு ப்ளீட் வச்சு விடுங்க. நேர் துணி வச்சா ஏன்னாண்டா அங்கே விரிவு. அப்போ ஒரு சின்ன ஒரு லைட்டான ஒரு சின்ன ஃப்ரீல் ஒன்று வச்சு விட்டிங்கன்னா அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமே. இந்த விரிஞ்சு கொடுக்கும். அப்போ தான் அடிச்சுட்டு என்ன செய்ய போகிறோம், அவுட்லைன் போட போகிறோமே. படிமான தையல், படிமான தையல் போடக்குள்ள என்ன செய்யணும், இதோட மடிச்சுட்டு ஒரு தையல் போடுங்க. அப்போ தான் வடிவாக இருக்குமே. சிலும்பல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை இதோட மடித்து போட்டு ஒரு தையலை போட்டுட்டு நீங்கள் படிமான தையல் போடுங்க. இப்படி திருப்பிட்டு பாருங்க, இப்போ நீங்கள் மடித்து தைக்க போகிறீங்க. மடித்து தைக்கக்குள்ள இப்படி வந்து இப்படி மடிச்சுட்டு என்ன செய்யுங்க, இங்கேருந்து இது வந்து உங்களுக்கு அகலம் கூட குறைய தேவைன்னா நீங்கள் கூட்டி குறைச்சி கொள்ளலாம. இந்த பட்டி இது வந்து இப்படி நிப்பாட்டிட்டு அதுக்கு பிறகு நேராக அடித்து கொண்டு வாங்க. பாருங்க, இதுதான் இந்த இடத்துல நான் சுருக்கு வச்சது. இல்லாட்டி போனால் இந்த இடத்துல டைட் பண்ணு. பாருங்க, இந்த சுருக்கு நல்லா இடுபட்டுட்டுது இல்லை, அப்போ அதனால தான் இந்த சுருக்கு வச்சது. ஏன்னா கிராஸ் பீஸ்னா அது தந்த பாட்டில் இழுபடும். இப்படி தைக்கக்குள்ள இது இழுபடாது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சுருக்கை வச்சு விட்டா இதாகும். இல்லாட்டா இந்த இடம் டைட் ஆகுங்க. இப்போ பாருங்க, சரியா வந்துட்டு நாங்கள் இந்த நூல்களை கலட்டி விடலாம். இனி இது தேவையில்லை, எல்லாம் கலட்டி விட்டாச்சு. இந்த பாருங்க அப்படி இருக்கும். இப்போ நம்ம கழுத்து தைக்க போகிறோம். கழுத்து தைக்க போகிறதுக்கு முன்னம் பேக் நெக்கை வச்சு தான் பார்க்கணும். இப்போ உங்களுக்கு நான் போன முறை வந்து முன் கழுத்தெல்லாம் இது பண்ணி காட்டினேன், அதே வச்சு வெட்டி காட்டினா. இப்போ வந்து நான் உங்களுக்கு என்ன செய்ய போறேன்னா பட்டி வச்சு தைச்சு காட்ட போறேன். இப்போ முன் கழுத்துக்கு கழுத்துகள் வந்து விதவிதமாக தைக்கலாம். விதவிதமாக தைக்கிறதுக்கு நான் ஒவ்வொரு விதமாக காட்டுவேன். ஆனால் நீங்கள் தான் இது பண்ணிக்கொள்ளணுமே. இப்போ பாருங்க, இதில் இது வருது மார்க். இப்போ நான் ஒரு சென்டிமீட்டர் இவ்வளோ தான் பிடிக்க போகிறேன். அப்போ இது கூட இருக்குது, இதை நாங்கள் வெட்டி விடணும். சரியா? அதே மாதிரி இந்த பக்கத்துக்கும் பார்க்கணும். அது அவ்வளவு வச்ச மட்டும் நம்மளுக்கு நல்லா வராது. அப்போ கை பக்கம் வச்சு தான் நாங்கள் பார்க்கணும். அப்போ தான் பின் கழுத்துக்கும் இதுக்கும் சேப்பா வரும். இங்கே வருங்க, வச்சுட்டேன். இங்கே வச்சுட்டு இப்போ நாங்கள் ஒரு சென்டிமீட்டர் தான் அடிக்க போகிறோம். அப்போ இங்கே கூடுதலாக இருக்குது. இதை வச்சு அடித்தா என்ன செய்யும், ஒரு பக்கம் கூட கூடயே வரும். அப்போ ஒரு சென்டிமீட்டரை விட்டுட்டு இப்போ இந்த கழுத்தை நாங்கள் சேம்படுத்த போகிறோம். பாருங்க, அப்படி தானே அதை சேம்படுத்துறது. ரெண்டையும் ஒண்டா வச்சாச்சுது.
உண்டா வச்சுட்டு அந்த இடத்துல மட்டும் பாருங்க, ரெண்டையும் சேமாக வச்சுட்டு இது தையல் வாசி. இப்போ நாங்கள் இதோட வெட்டணுமா பாருங்க. ம் அவ்வளோதான். இந்த துண்டை எடுத்துட்டா பக்கத்து நம்மளுக்கு சரியாக வருமே. இப்போ என்ன செய்யணும், நாங்கள் துண்டு வச்சு தைக்க போகிறோம் பாருங்க. இங்க பாருங்க, இந்த துண்டை வச்சுட்டு அந்த கட்மா கூடயே நான் தைச்சு கொண்டு அந்த அடையாளப்படுத்தின இதோடய நான் தைக்க போகிறேன். வந்து இந்த இடத்துல வரைக்குள்ள நாங்கள் என்ன செய்யணுமெண்டா இப்படி வச்சுக்கொள்ளணும். இந்த மூளை இருக்குல்ல, அந்த மூளையை சரியாக செட் பண்ணி வச்சுக்கொள்ளணும். ஓகே, இப்படி வச்சு செட் பண்ணிக்கொண்டு இங்கே பிடிச்சி பார்க்க நம்மளுக்கு தெரியும் இந்த இடத்துல அந்த துணி நிற்குதுன்ற. அந்த துணியில் கொண்டு அப்படி நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் திருப்பி அப்படியே நாங்கள் இங்கெல்லாம் கொண்டு வரணும். முடிஞ்சிச்சு பாருங்க. பின்பக்கம் இப்படி இருக்கும். அந்த மூளையோட மூளையாக மடித்து தைக்க வேண்டியதான் நாங்கள. இப்போ அடுத்த பக்கம் நெக் தைக்கக்குள்ள வேறங்க. இதை இப்போ வச்சு செட் பண்ணிட்டு தான் தைக்கணும் பாருங்க. இதையும் இதையும் இப்படி வைக்கணும் பாருங்க. இதை இப்படி வச்சுட்டு எந்த இடத்துல இந்த கழுத்து வருதுன்ட்டு பாருங்க. இந்த ஓரத்தில் வருது. அப்போ இந்த ஓரத்தில் தான் நாங்கள் அதை அந்த இதை வச்சு கொண்டு வரணும். சரியா? அப்போ பாருங்க, இங்கே கொஞ்சம் முன்னுக்கு விட்டுட்டு நான் இங்கேருந்து எடுத்துட்டு வரேன். முன்னுக்கு இதை மடிப்புக்க நாங்கள் ஹெம்மிங் பண்ணக்குள்ளே அதை மடிக்கணும். நல்லா இடத்துல குறுக்கு கட்டிட்டு இங்கே பாருங்க, இந்த மார்க்குக்கு நேராக தான் நான் கொண்டு வர போகிறேன். இங்கே வச்சிருக்கிற மார்க்குக்கு நேராக கொண்டாந்துட்டு இந்த பாயிண்டோட இப்படி வச்சுட்டு என்ன செய்கிறேன், இங்கே பாருங்க, இந்த மொத்தமாக இருக்கிற இடத்துல கொண்டு நாங்கள் ஊசியாக நிப்பாட்டிடுவோம். நிப்பாட்டிட்டு அப்படியே என்ன செய்யணும், இப்படி திருப்பி எடுக்கணும்.
எடுத்துட்டு இப்போ பாருங்க, அந்த சென்டர் பாயிண்ட் சரியாக இருக்குமே. இதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும்னா அவுட்லைன் இந்த தையல் போடணும். படிமான தையல் நூல் வெட்டுப்படாமல் எடுத்து போட்டு இங்கே வருங்க. கொண்டாந்து இந்த மூளைக்கிட்ட வரைக்கும் இங்கே நிப்பாட்டிடணும். ஊசியை அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு அதுக்கு பிறகு இதை திருப்பி இங்கே அதை விட்டுட்டு தைச்சு கொண்டு வரணும். தைச்சாச்சு. இப்போ அதே மாதிரி இதுக்கும் கட்மாக்க போட்டுட்டு படிமான தையல் போடுவோம். அரைக்கில் இந்த இந்த தையல் அடியில் வந்து அந்த ஊசியை நிப்பாட்டிடணும். அந்த துணிக்கு மேலே ஏறக்கூடாது, மடிப்புக்கு மேலே ஏறாமல் ஓரத்தில் நிற்கணுமே. பாருங்க, அப்படி நிப்பாட்டிட்டு இதை அப்படியே திருப்பி இந்த பக்கம் எடுக்கணும். எடுத்துட்டு தைச்சி கொண்டு வந்தால் சரியாக வந்துடும். சரியா? இப்போ இனி நாங்கள் ஷோல்டர் மூட்ட போகிறோம். இப்போ உங்களுக்கு கையேற்றுறதெல்லாம் போன காணொலியில் நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் அதுகளை பாருங்க, எல்லாம் சொல்லிடலாம். இனிமேல் வரக்கிற நான் முக்கியமானதை மட்டும்தான் உங்களுக்கு தையல் காட்டுவேன். மற்றபடி எல்லாம் வந்து கட்டிங்கில் தான் காட்டுவேன். எது எது முக்கியமோ அதை மட்டும்தான் காட்டுவேன். ஆனபடியாக நீங்கள் முந்தைய காணொலியில் போய் எல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே பாருங்க, அப்படி நேராக வச்சுட்டு ஒரு பாயிண்ட் விட்டுட்டு இப்படி தைக்கணும். பாருங்க, அரைஞ்சி சரியா அரைஞ்சி இல்லை நாங்கள் இதுக்கு விட்டு நாங்கள் தையலுக்கு அப்போ அந்த அரைஞ்சியை பிடிக்க வேணும். இங்கே பாருங்க, தைக்கக்குள்ள இந்த இடத்துல நல்லா குறுக்கு கட்டி போட்டு இங்கே பாருங்க, இந்த இடைவெளி மட்டும்தான் இருக்கணுமே. அதே மாதிரி இந்த பக்கம் வச்சுட்டு அந்த அளவை வச்சுட்டு அரைஞ்சிக்கு இங்கே கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அப்படியே ரெண்டு துணியும் சேமாக இருக்கணும். அரைஞ்சிக்கு பிடிச்சி கொண்டு வந்துட்டு இங்கே முடிச்சிடணும். முடிச்சுட்டு இப்போ பாருங்க, இது கொஞ்சம் புலகிட்டுது. அப்போ இது பிள்ளை இது பாருங்க, இதில் பின் பண்ண மடிச்சனால இங்கே இவ்வளோ கேப் இருக்குது. அப்படி கேப் இருந்தால் அது தவறானது. சரியா? அப்போ நாங்கள் பிரிச்சிடுவோம்.
அதனால தான் நான் உங்களை நூல் போட்டு தேய்ங்கன்னு சொல்கிறது அதுக்கு தானே. இங்கே பாருங்க, இப்போ இந்த அருகில் இவ்வளோ தான் இருக்கணும் இடைவெளி. ஒரு ஒரு நூல் அளவு இருந்தால் போதும். அதுக்கு கூட இருந்ததுன்னா திருப்பக்குள்ளே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். பாருங்க, இவ்வளோதான் இருக்கணும். ஏன்னா அங்கே கூடினா இங்கே கூட குறைய வரும். இங்கே சரியாக வர வேணுமெண்டா அங்கே நாங்கள் சரியாக வைக்கணும். சரியா? கூட குறைய வந்து ஏதாவது வட்டி கட்டி விளையாண்டோம்னா அவ்வளோதான். இந்த ப்ளவுஸுக்கு ஒன்றும் வகை சொல்ல இல்லாத. அடுத்தது இன்னொரு தையல் போட போகிறோமே. ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க, அப்போ தான் நல்லா நிற்கும். இந்த தையல் ஒன்று போட்டுட்டு ஒன்று கலண்டுதுன்னா இந்த கஷ்டம் அதை செய்கிறதுக்கு. பாருங்க, இதை இப்படி மேலால மடிச்சு விட்டுருவோம். மடிச்சு விட்டுட்டு இதை குறுக்கு கட்டிட்டு அடுத்து இங்கே வந்து இதையும் மேல் பக்கத்துக்கு இப்படி மடிச்சிட்டு இப்போ பாருங்க, ஷோல்டர் ஏற்றியாச்சு. எல்லாம் பாருங்க நேராக நிற்கிது. இதே மாதிரி ஏற்றிட்டு நீ கையை ஏற்றி போட்டு நீங்கள் சைடு அடித்தா வேலை முடிஞ்சுது. சரியா? இப்போ கை ஏற்றுறதெல்லாம் நான் பழைய காணொலியில் போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்க. இங்கே இப்படி நேராக நிற்கணும். இப்போ சரி, இனி கையேற்றுறதான். கையேற்றக்குள்ளே கையை கீழ்ப்பக்கம் வச்சுட்டு கையை கீழ்ப்பக்கம் வச்சுட்டு இப்படி கையை கீழ்ப்பக்கம் வச்சுட்டு ஷோல் ஆமோலை மேல் பக்கம் வச்சு தைங்க. தைக்கக்குள்ளே மேல் துணியை ஆமோல் பக்கத்தை இழுங்க, இதை லூஸ் விடுங்க. அவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது உங்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய விருப்பம்ண்டா இதை வந்து ஷேர் பண்ணுங்க, விரும்பினா லைக் பண்ணுங்க. நம்ம அடுத்த காணொலியில சந்திப்போம். இனி வந்து நான் தையல் அதிகமாக காட்ட மாட்டேன், என்னோட டைம் பத்தாது. உங்களுக்கு வந்து நான் வந்து வெட்டுறதை நிறைய காட்டித்தரேன். சரியா? முக்கியமானதில் மட்டும் நான் சொல்லித் தருவேன்.